மாப்பிள்ளை மொக்கசாமி ஒரு கிராமத்து கலகலப்பான கதை. கிராமம் சின்ன தெருநாயகன் மொக்கசாமி ஒரு வேலையில்லாத, பம்பரமாக பேசும், பசிக்கே ஆளாகாத, ஆனா மாப்பிள்ளை ஆசையில் வாடுமாள். ஆரம்பம். சின்னதெரு கிராமத்துல எல்லாருக்கும் தெரியாம இருந்த ஒரே விஷயம் மொக்கசாமி எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறான்றதான். அவன் ஒவ்வொரு வாரத்திலயும் ஒரு வீட்டுக்கு போய், அம்மா, உங்க பொண்ணு ஏதாவது வேலை பாக்குறாளா? இல்லைன்னா என் கூட வந்து நல்லா வாழலாம் ன்னு கேக்கறதுக்கு பழக்கம். ஒரு நாள் பக்கத்து கிராமத்துல ஒரு ஆத்திரமா பண்ணிக்க வச்சிருந்த பொண்ணு காளியம்மா அவளுக்கான மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தாங்க. மொக்கசாமியின் திட்டம். மொக்கசாமி ஒரு சூப்பர் ஹீரோ லவ் பஞ்ச் வரி ரெடி பண்ணி அந்த வீட்டுக்கு போறான். வாழ்க்கை என்னம்மா, சாம்பாருக்கு வெண்டைக்காய் போல, நான் இல்லாம உங்க பொண்ணுக்கு சாப்பாடே சுவை இல்ல. அத கேட்ட உடனே காளியம்மா சிரிச்சாங்க. ஆனா அவளுக்கு ரொம்ப பிடிச்சது மொக்கசாமியா இல்ல, அவனோட நாயா கருப்பன். கருப்பன் நாளை மட்டும் பயங்கர அழகு. எல்லா சின்ன பசங்களும் அந்த நாய கை கொடுத்து கொண்டாடுற அளவுக்கு. குழப்பம் உருவாகுது. அத்தம்மா, நீ கல்யாணத்துக்கு வந்தா சரி, ஆனா நாயையும் கூட்டி கிடக்கு. அவனால நம்ம வீட்டு கோழி கூட்டமே கெட்டுப்போச்சு. மொக்கசாமி, அம்மா, நான் இல்லாம கருப்பனும் சாப்பாடே சாப்பிட மாட்டான். இது மூன்றாவது அன்பானதான ஒத்திகை. முதலாளி வந்து மொக்கசாமிய கழட்டுறான். அவங்க வீட்ல ஏற்கனவே ஒரு ரிச்சான வேட்டி சட்டை போட்ட முதலாளி மகன் சந்தானம் வந்துட்டான். அவன் டிரைவர், வேலையாட, பண்ணை எல்லாம் ரெடியா வச்சிருந்தான். ஆத்திரமா சின்னதா சின்னதா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சந்தானம் கிட்ட பைசா இருக்கு, ஆனா மொக்கசாமி கிட்ட கருப்பன் இருக்கு. கடைசி கிளைமாக்ஸ். மறுநாள் பசங்கெல்லாம் வெங்காயம்னு அழுதாங்க. மொக்கசாமியும் கருப்பனும் நொடியில அந்த கிராமத்தை விட்டு ஓடுறாங்க. நாய கூட வாழ்றவனுக்கே கல்யாணம் கிடைக்கல, இந்த பொண்ணுகெல்லாம் காதலோ பணமோ இல்லாம எப்படி வாழ்றாங்கன்னு கேட்காம அப்படின்னு கதைய முடிக்கிறான் கிராமத்தோன் பாசத்தம்மா. கதை முடிவு. மொக்கசாமி இன்னும் கல்யாணம் பண்ணல. ஆனா அவன் ஒரு சிறந்த நாய்க்காப்பாளர் மாதிரி பக்கம் பக்கமா சுத்திட்டு சிங்கப்பூர் வர போயாச்சாம். கருப்பனோட டிக்டாக் ரீல்ல விக்கப்படுத்துறான்.